மகாநதி சீரியலில் இப்போ பசுபதி வந்து காவேரி வீட்டில் மிரட்டிட்டு போயிட்டாரு. அதே மாதிரி விஜய் வீட்லேயும் போயிட்டு நல்லா அடி வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. அதுக்கப்புறம் விஜய் வந்து ஒருவேளை காவேரி வீட்டுக்கு போயிட்டா என்ன பண்ணுறதுன்னு வேகமாக ஓடி வராரு. குமரன் கீழே நிற்கிறாரு. பசுபதி என் வீட்டுக்கு வந்தான் அப்படின்னா இங்கேயும் தான் வந்தான், வந்து எல்லா பிரச்சனையும் பண்ணிட்டு போனால் நாங்கள் வந்து வெளியில் போகணுன்னு சொல்லிட்டு கத்திட்டோம் அப்படிங்கிற மாதிரி குமரன் ஒரு பக்கம் சொல்ல, சரி கேர்ஃபுல்லாக இருக்க சொல்லுங்கள் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. ஒரு நிமிஷம் விஜய் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. காவேரி வந்து உங்கள் கூட வாழ வரமாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே வெறுத்துருவீங்களோ அப்படின்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, நான் எப்படி வெறுப்பேன் காவேரியை, காவேரி என்னோட பொண்டாட்டி இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்ல, அத்தை தான் வந்து எதையுமே புரிஞ்சுக்காம வாழ்க்கையை கெடுத்துட்ருக்காங்க அப்படின்னு விஜய் வந்து சாரதாவை ப்ளேம் பண்ண, அத்தை மேலே மட்டும் த அத்தை மேலே தப்புன்னு சொல்லாதீங்க, இன்னொரு பக்கமும் யோசிச்சு பாருங்க அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. என்ன சொல்கிறீங்க, ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா, ஒருவேளை என்னோட பாட்டி எனக்கு ஹார்ஷாக பேசினாங்கல்ல, அதனால எதுவும் காவேரி கோச்சிட்டு வராமல் இருக்கலாம், நான் வேணா ஃபோன் பண்ணி பாட்டியை பேச சொல்கிறேன், இல்லைனா பாட்டியை கூட்டிகிட்டு வந்து வேணா நான் காவேரியை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு. இல்லை இல்லை இப்போ எதுவும் எதுவும் செய்ய வேண்டாம் விஜய் அப்படின்னு குமரன் சொல்ல ஒரு குழப்பத்தோடையே விஜய் வந்து போகிறாரு. ஆனால் நேராக வீட்டுக்கு போகாமல் பசுபதியை பார்க்கறதுக்கு போகிறாரு. அங்கே போயிட்டு என்ன வாங்கினதெல்லாம் பத்தாதா, ஏற்கனவே நெஞ்சில் மிதிச்சேனே அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. என்ன பண்ணுவேன் தெரியுமா, என்னோட பொண்டாட்டிக்கோ இல்லை அவங்க குடும்பத்துக்கோ ஏதாவது தொல்லை கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, இப்போவே கூட கொண்டுட்டு நான் போயிடுவேன், ஆனால் உன்னால நான் போய் ஜெயிலில் உட்காந்துருக்கணும், அந்தளவுக்கு நீ ஒருத்தல அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி கையை பிடிச்சி நல்லா முறுக்குறாரு. ஐயோ விஜய் விட்டுரு விட்டுருன்னு கெஞ்சுறாங்க ராகினி. உன் காலில் கூட விழுற விஜய் அப்படின்னா காலை தூக்கி வைக்கிறாரு கெத்தா மேலே விஜய். ஸோ ராகினி ஒரு பக்கம் வந்து கெஞ்ச, ஐயோ வலிக்குது தாங்க முடியல, விடு விடுறா விடுறா விடுறான்னு கத்துறாரு ஒரு பக்கம் பசுபதி. இங்கே பார், திரும்பவும் காவேரி ஏதாவது படணும் பண்ணணும் தொடணும்னு நினச்ச பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து நல்லா ஆர்த்தோவை பார்த்து கொண்டு போய் காட்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ஸோ நல்லா வந்து கையை முறிச்சு விட்டுட்டாரு. எலும்பெல்லாம் நல்லாவே நொறுங்கி போயிருக்கும் பசுபதிக்கு, அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்ட். அடுத்ததாக இப்போ என்ன நடக்குதுன்னா, இப்போ விஜய் வந்து வீட்டுக்கு போகிறாரு இல்லையா, பாட்டிக்கிட்ட போயிட்டு விஜய் வந்து பேசுகிறாரு. எனக்கு என்னமோ உங்கள் மேலே தான் சந்தேகமாக இருக்குது, அன்னைக்கு காவேரி வரும்போதும் நீங்கள் தான் வந்து பேசுனீங்க காவேரியை கஷ்டப்படுத்துகிற மாதிரி, அது அதனால என்னமோ தெரியல வரல, அப்படி இல்லைன்னா அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் காவேரி உனக்கு வேணாம், காவேரி பிரிஞ்சிரு, காவேரி வேணாம் நீங்கள் தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஏதாவது நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் முகத்தில் கூட நான் முழிக்கவே மாட்டேன், அவ்வளோதான் சொல்லிட்டேன், உங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன் பாட்டின்னு சொல்லிட்டு விஜய் போக திரு திருன்னு பாட்டி முழிக்கிறாங்க. ஸோ எப்படியாவது வந்து பாட்டி கொஞ்சமாவது திருந்தி, எப்படி தான் பாட்டி திடீர்னு வில்லி கேரக்டர் அப்படியே மாறினாங்க அப்படிங்கிறது தெரியல ராதாவும் பாட்டியும். ஸோ இது ஒரு விஷயமே கிடையாது, அழகாக விஜயும் காவேரியும் ஒன்று சேர்த்து வச்சிருக்கலாம். பட் பாட்டியை வந்து டைரக்டர் நடுவில் வந்து இறக்கி விட்டுட்டாரு. என்ன நடக்க போகுது, இதையும் தாண்டி விஜய் காவேரி எப்படி ஒன்று சேர போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.